Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனே ஆஹ் நாங்க பொருளாதாரத்தெல்லாம் தூக்கி நிறுத்த போறோம். அதை விட கொடுமை, பழைய அதிமுக ஆட்சியில ஆஹ் வந்து மொத்தத்துல வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை மக்கள்கிட்ட சொல்லி எலெக்ஷன் நேரத்துலயும் அதே பெரிய பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. அதே மாதிரி தேர்தல் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே செய்த திருப்பணிகள் முக்கியமான ஒரு பணியா என்ன செய்தாங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டாங்க. கடந்த ஆட்சியை பாருங்கள், இப்படி கடனா வாங்கி வாங்கி தமிழகத்தை சீரழித்து விட்டார்கள், மக்களை கெடுத்து விட்டார்கள், கடனாளியாக ஆக்கி விட்டார்கள், தராசரியாக ஒவ்வொரு தமிழரின் தலையிலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கடனை ஏற்றி வைத்து விட்டார்கள், இப்படி எல்லாம் சொன்னாங்க. அப்ப நானும் கூட நினைச்சேன், இவங்க அப்ப ஏதோ புதுசா ஏதோ செய்ய போறாங்க அப்படின்னு. அதே மாதிரி அதை நம்புற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. எப்படின்னா, பொருளாதார நிபுணர்கள் ஆலோசனை குழுன்னு ஒன்ன கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து ரகுராம் ராஜன், முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் இருந்தார் பாருங்க. இந்த ஆளெல்லாம் கொஞ்சமாவது நீங்க என்ன திறமை இருக்கு, இந்த தங்க ஊசியை தான் அதனால எடுத்து கண்ணில் குத்திக்க முடியுமான்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இது ஒரு நல்ல அறிவாளி தான், ஆனா தேச துரோக அறிவாளி. இந்த நாய் எந்த காலத்திலையும் நம்ம நாட்டுக்கு விசுவாசமா இருந்ததே இல்லை. எந்த வகையில எடுத்து பாருங்க. அது வந்து பாருங்க, இந்த கவர்னர் போஸ்டிங் என்ன, இந்தியாவினுடைய ரிசர்வ் பேங்குக்கு கவர்னர் இருந்த ஒரு ஆளு இப்ப எங்க இருக்கான்னு கேளுங்க, Tamil இந்தியாவிலே கிடையாது கிடையாது. அது முழுக்க முழுக்க தேச துரோக வேலைக்கு எங்கெல்லாம் எவமெல்லாம் செய்வோமோ அதுக்கெல்லாம் போவாங்க. அந்த ஆளை கொண்டு போய் இவருக்கு ஆலோசனை எவ்வளவு சம்பளம் கொடுத்தாங்கன்னு தெரியல நம்ம வரி பணத்துல. அந்த அவருக்கு தலைமையில எஸ்தர் டப்ளோ, எல்லா சர்வதேச அளவுல வல்லுநர்கள் நிதி இதுல ஷான் திரே, அப்ப அரவிந்த் சுப்பிரமணியன், இவ அப்புறம் வந்து எஸ் நாராயணன், இவங்க எல்லாருமே மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள். இவங்களை கொண்ட ஒரு ஆலோசனை குழு எதுக்கு, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய அந்த பொருளாதாரத்தை எப்படி தூக்கி நிறுத்துறதுங்கிறதுக்கு வச்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அறிவிச்சு ஆஹ் எல்லாம் போட்டாங்க. இந்த ஈர வெங்காய குழு இப்ப எங்க போச்சு? இப்ப என்னத்த எத்த எத்தனை ஆணியை நட்ட கலத்திட்டு கிடக்குது பாருங்க. கடன் பாருங்க. இப்ப எதுக்கு நான் அப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு அதிமுக ஆட்சி நிறைவு பெறும்போது அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடனாக இருந்த தமிழக மாநிலம், தமிழக தமிழக அரசினுடைய கஜானா இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஏற்கனவே போன வருஷம் கணிச்சிருக்காங்க. எப்படின்னா, நம்ம மார்ச் மாசம் நிலவரப்படி ஆஹ் நமக்கு வந்து ஏழு லட்சத்தி இருபத்தாறா ஏழு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி கடன் இருக்கும்னு சொல்லி ஒரு கணிப்பை வச்சு அதை நோக்கி போன வருஷம் வண்டியை நகர்த்தினாங்க. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் முப்பத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் இருக்கும்னு சொல்லி ஒரு கதையை ஒரு கணிப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப ஜனவரி மாசம் பிறந்த உடனே இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி இல்ல, ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி, ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்கு உள்ளால தமிழக அரசு கடன் கடன் வந்து சேரும் அப்படிங்கிறத இப்ப வந்து திட்டவட்டமா இப்ப சொல்லியிருக்காங்க. இந்த லட்சணத்துல வரக்கூடிய இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் இருக்குல்ல, இந்த மாசத்துல முப்பத்தேழாயிரம் கோடி கூடுதலா கடன் வாங்குறதுக்கு எல்லாம் போட்டு வேலை செய்திருக்காங்க. இப்ப அது நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த கடன் பத்திரம் கொடுத்து வாங்கினது, கடன் பத்திரத்தின் மூலமாக மட்டும் ஆறு லட்சம் கோடி தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கு. அதுல இப்போ கடைசியா உள்ள நிலவரப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்துல நம்ம ஜனவரி மாசம் இருக்கிறோம். அது டிசம்பர் மாசம் வரும்போது, அதாவது இந்த ஆண்டு நிறைவு பெறும்போது தமிழக அரசினுடைய கடன் எவ்வளவு இருக்கும்னு சொல்லி இப்ப கணிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி இருக்கும். அப்போ ஒரு மூணு வருஷத்துக்குள்ள இந்த திராவிடியா மாடல் களத்தின நட்டு எத்தனை, போல்ட்டு எத்தனை, புடுங்குற ஆணி எத்தனைங்கிறத இப்ப மக்கள் மன்றத்துல சொல்லி ஆகணும் நீங்க. ஏன் தெரியுமா? அந்த வருஷம் முடியக்கூடிய சமயத்துல எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி கடன் அப்படின்னா இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி தான் இருந்துச்சு. சரியா? அப்ப கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடிய வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடிங்கிற ரேஷியோவில தோராயமா ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க. எதுக்கு அந்த பொருளாதார ஆஹ் நிபுணர்கள் ஆலோசனை குழு வச்சு இங்க அந்த குழு இப்ப என்ன செய்துட்டு இருக்கு, அந்த குழுவுக்கு நீங்க எவ்வளவு பணத்தை அள்ளி வீசுனீங்க, இதெல்லாம் இப்ப நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். கேவலமா இல்லையா? இது இந்த பக்கம் எப்படி போகுதுன்னா, துரைமுருகன் வந்து அறுபதாயிரம் கோடி இல்லைங்க, அதுக்கு மேல போயிட்டு ஒரு வருஷத்திலேயே ஒரு வருஷத்துக்கு இங்க கடன் ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி போகும்போதுதான் இந்த கோபாலபுரம் குடும்பத்துக்கு, அதுவும் குறிப்பா முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு வந்து முதல் வருஷத்திலேயே தோராயமா முப்பதாயிரம் கோடி போயிட்டாங்க, போயிட்டு கொள்ளையடிச்சதுல போயிட்டு. அப்ப கடன் வாங்காம என்ன பண்ணுவாங்க? கடன் இல்லாம என்ன எப்படி வாழ்க்கையை ஓட்டுவீங்க? தமிழக அரசு எப்படி நடக்கும்? நீங்க ஒரு வருஷத்துக்குள்ள முப்பதாயிரம் கோடிங்கிறது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவங்க கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட், அதாவது அவங்க கூட அந்த ஆடியோ, அதே மாதிரி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வெளியிட்ட கருத்தும் அது ரெண்டும் ஒரே வகையில மேட்ச் ஆகி போகுது. முப்பது முப்பத்தொன்னாயிரம் கோடி அவ்வளவுதான், முப்பதாயிரம் கோடின்னு வச்சிருங்க. இவங்க மட்டும் முப்பதாயிரம் கோடினா எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் வர்றதே கொள்ளடிக்க தான். எவ்வளவு தாங்க கொண்டு போக போறீங்க? உங்க கடையை கையில இருக்கக்கூடிய மோதிரம், இந்த அருணா கயிறு எதாவது போட்டீங்க, அதை வர கலத்திட்டு தான் உங்களை வந்து எரிப்பாங்க, இல்ல புதைப்பாங்க. எரிக்க மாட்டாங்க, எல்லாம் உங்களுக்கு நினைவு மாட்டாங்க கட்டணும்ல, அதனால புதைக்க தான் செய்வாங்க. அப்படிதான் வச்சிருக்கீங்க. ஆனா அதை கூட உருவிட்டு தான் விடுவாங்க. இந்த விற்க கூட வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல, அது யாருக்கும் யூஸ் ஆகாது, அதனால ஒரு வேளை அதை வச்சு விடுவாங்க. மற்றபடி இதுதான் நடக்க போகுது. என்ன பண்ண போறீங்க? ஏதாவது சாப்பிட முடியுமா? கூட இப்ப பணத்தை திங்க போறீங்களா? ஆனா ஒண்ணுங்க, அவ்வளோத்தையும் திருப்பி புடுங்க போறோம். அது மட்டும் நடக்கும். தமிழகத்துல ஆட்சி மாற்றம், இந்த அரசியல் மாற்றம் எல்லாம் வந்து பாஜக இங்க வரும்போது கண்டிப்பா இதெல்லாம் உருவக்கூடிய வேலையை கண்டிப்பா செய்யணும் செய்யணும் செய்வாங்கன்னு நான் நம்புறேன். அதாவது இதெல்லாம் பெரிய இதுங்க. அதாவது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏவா வேலுகிட்ட அதிகாரப்பூர்வமே ஆறாயிரம் ஏழாயிரம் கோடிங்க, அப்ப அதிகாரத்துக்கு இல்லாம அது ஐம்பது அறுபது ஆயிரம் கோடிங்கிறாங்க. துரைமுருகனை பார்த்தா அவங்க கட்சிக்காரன் நிர்வாகிய சொல்ல இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல, அறுபதாயிரம் கோடிக்கு மேல போயிட்டுங்க அப்படிங்கிறாங்க. பொன்முடிய பார்த்தா அறுபது எழுபதுங்கிறாங்க. ஐ பெரியசாமி பார்த்தா அமைதியா இருக்கக்கூடிய மனுஷன் அந்த பக்கம் பார்த்தா அது வேற லெவல்ல போகுதுங்கிறாங்க. தங்கம் தென்னரசு அவருக்கு மேல வருவா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இருந்து அந்த வழக்கு வழக்குல விடுதலை விடுதலை இவங்க விடுதலை வாங்கியிருக்காங்க. அப்படித்தான் இதை எடுத்துக்க முடியும். ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஹைகோர்ட் நீதிபதி பழையபடி அந்த வழக்கெல்லாம் முன்ன கையில எடுத்திருக்காரு. அவ்வளவு பிரச்சனைகள் அங்க நடந்திருக்கு. இந்த பக்கம் இன்னும் சொத்து வாங்கி குமிக்கையில கொஞ்சம் கூட பின்வாங்கவே இல்லையே. ஜி ஸ்கொயர்னு ஒரு நிறுவனம், உங்க குடும்ப நிறுவனம், அது பாட்டுக்கு இந்த பக்கம் என்னெல்லாமோ நடக்குது. ஆனா அது எதை பத்தியும் கவலைப்படாம அங்க இருவ எல்லா துறை அமைச்சர்களும் அந்த ஜி ஸ்கொயரை வளர்க்கறதுல தானே செயல்பட்டு இருக்காங்க முழு மூச்சா. அதுக்கு என்ன வேலை உண்டுமோ அதெல்லாம் செய்யறாங்க. அடுத்து அதே குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி, இந்த ஓங்கோல் இளவரசர் உதவாக்கரை உதவி உதயநிதி இருக்கார்ல, அவருக்கு முடிசூட்டு விழா நடத்துறதுக்கு பட்டமளிப்பு பட்டம் பட்டம் சூட்டு விழாவுக்கான ஏற்பாடு தான் அவ்வளவு அமைச்சர்களும் செய்துட்டு இருக்காங்க. எப்படி முன்னேறும்? ஒரே ஒருத்தன் கொஞ்சம் புத்திசாலியா யோசிக்கக்கூடிய ஆளு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவர் என்னதான் விமர்சனம் பண்ணாலும் அவரு ஓரளவுக்கு பொருளாதார இது இதெல்லாம் நிதி கொடுக்க கூடாது, இதை இப்படிதான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், இப்படி எல்லாம் சில விஷயங்களை உண்மையிலே ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் இதுவங்களை விட பரவாயில்லைங்கிற அளவுல இருந்தாரு. அவரையும் தூக்கி கொண்டு அந்த நிதி அமைச்சர்ல இருந்து தூக்கி விட்டுட்டாங்க. எப்படி அப்போ போகும், என்ன நடக்கும்? அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவராக பதவியேற்ற கொஞ்ச நாளையில ஒரு விஷயத்த சொன்னார். பொருளாதாரம் தமிழக அரசு இந்த கடன் வாங்கி வாங்கி போகும்போது ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இருக்காது. தமிழக அரசு கையில சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் இல்லாமல் தமிழக அரசு Diwal ஆகும்னு சொன்னார். சம்பளம் அப்ப சீலிங்ல போயிருவாங்க. இப்ப பாருங்க, எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல வருது. முடிவுல முடியும் போது எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலாயிரம் கோடி கடன் தமிழக அரசு வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் இது அப்படியே இன்னும் அதிகமாகும். ஒரு கோடி கூடாது, ஒரு ஒரு லட்சம் கோடி கூடாது. அது அடுத்த வருஷத்துக்குள்ளால முடியும் போது அது இன்னும் ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சம் கோடியோ இவங்க கூட்டி போடுவாங்க. இவங்க தான் மூணு மாசத்துக்கு கவலையே படாம கடன் வாங்குறாங்களே. முப்பத்தி ஏழாயிரம் கோடி இப்ப மூணு மாசத்துல வாங்குறதுக்கு இப்பவுமே துண்டு விரிச்சு எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அடுத்த அடுத்த இந்த வருஷம் முடியுதுக்குள்ளால என்ன இப்ப இப்ப உள்ள கணிப்பு தாங்க அது. எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடினா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இந்த மூணு மாசம் கழிச்சு அடுத்து இவங்க வாங்குவாங்க, அடுத்து வாங்குவாங்க, அடுத்து வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது இந்த இது முடியும் போதே இது எட்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடிங்கிறது ஒன்பது லட்சமா இருக்கா ஒன்பதரை லட்சமா இருக்கானே தெரியாது. அப்ப அடுத்த வருஷம் லாஸ்ட் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னமே தான். மொத்தத்துல தமிழக அரசு திவாலாக போகிறது. ஒரு தனி மனிதன் திவாலாகிறது, கம்பெனி திருவாலெல்லாம் பார்த்திருப்போம். தமிழக அரசை Diwal ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நகர்த்தி கொண்டு போகக்கூடிய இந்த மாடலினுடைய பெயர் தான் திராவிடியா மாடல்.
வேற எதுவுமே கிடையாது. நாசம் பண்றது, கொள்ளை அடிக்கிறது, கொள்ளை அடிச்சு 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 ஆஹ் அப்படியே நாட்டை வந்து நாசம். இப்ப ஏற்கனவே நிறைய நாசம் பண்ணிட்டாங்க தமிழகத்தை, Tamil மக்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டாங்க. இப்ப வந்து Diwal ஆகக்கூடிய நிலைமை நோக்கி தமிழகத்தை நரகத்திட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க நம்பர் ஒன், நாங்க நம்பர் ஒன், நாங்க நம்பர் ஒன் மாநிலம் சொல்லிட்டே இருந்தாங்க தெரியுமா? அதுதான் திராவிடியா மாடல். இப்படி எல்லாம் கொக்கரிச்சிட்டு இருந்தால நம்ம முதலமைச்சர். இப்ப கடன் வாங்குறாரு நம்பர் ஒன் தமிழகம், பெரிய மாநிலம் ஊபி. அவங்க இருபத்தி இருபது கோடிக்கு மேல ஜனத்தொகை, இங்க வந்து ஏழு கோடி தான் நம்மளுடைய ஜனத்தொகை. பாருங்க, மூணுல ஒரு பங்கு தான் நம்ம இருக்கோம். ஆனா கடன் வாங்குறதுல நம்ம முதல் இடத்துல இருக்கோம், நம்பர் ஒன் மாநிலமாக வந்துட்டு. அதிகாரப்பூர்வமான தகவல் இது. நம்ம நான் தமிழகத்தை எப்படி வந்து சீரழிச்சாச்சு, Diwal இவங்க முடிச்சிருவாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன், அது பத்து வருஷம் முன்னாடி இருந்தவங்க செய்ததில் நாங்க சுமந்துட்டு இருக்கோம்னு சொல்லி கனிமொழி, அது நாங்க என்ன பண்ணுவேன், அவங்க வந்து செஞ்சுட்டு போனாங்க. ஆஹ் அந்த கடல் வந்து தண்ணியை உள்வாங்கலைன்னு சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா திமுக காரன் அவ்வளவு பேரும் கொளுத்திட்டு இருக்கான். திமுக காரங்க நடத்துற எல்லா சாராயாலையும் நல்லா பொங்கி கொளிக்குது, படமா கொட்டுது. அவங்க நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நாசமா போறது என்னதோ நாங்களும் நீங்களும் தான். நன்றி, வணக்கம்.